Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். எஸ், இனிமேல் டெய்லி ஏதாவது ஒரு கிரிக்கெட் வீடியோ வந்துகிட்டே இருக்கும், ரைட்? நேற்று கூட கேஎல் ராகுல் ஆர்சிபிக்கு போவாரா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ரிஷப் பந்த் சிஎஸ்கேக்கு வரமாட்டார் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காத போய் டக்குன்னு பார்த்துருங்க. சரி, இப்போ என்ன பேச போகிற அதை சொல்லு. ரைட், அஜித் அகர்கரும் கௌதம் கம்பீரும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாங்க 2 நாள் முன்னாடி. நிறைய பேர் கேட்டாங்க ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்க சார்னு. புரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, புரியாதவங்களுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க கேட்டதுனால அந்த டிரான்ஸ்லேஷன் சொல்கிறேன். 3 வீடியோவை பிரிக்கிறேன். அது பெரிய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், முக்கால் மணி நேரம் நடந்தது. கௌதம் கம்பீர் என்ன சொன்னார், அப்புறம் அஜித் அகர்கர் என்னென்ன பதில் சொன்னாருன்றதும், மூணாவது ஒரு தனி வீடியோ ஒருத்தர் கேட்டார், விராட் கோலி கம்பீரை கேட்டார், உனக்கு விராட் கோலி எப்போ பார்த்தாலும் முட்டிக்குமே, இப்போ எப்படி ட்ரெஸ்ஸிங் ரூமில் எப்படி சொல்லு அப்படின்னு கேட்டாரா. அதுக்கு நல்ல பதில் சொன்னார். அது ஒரு தனி வீடியோவை போடுறேன், அது தனி சப்ஜெக்ட். ரைட், ஃபர்ஸ்ட் இப்போ கம்பீர்லேருந்து ஆரம்பிக்கலாமா? எஸ், கம்பீரை கேட்டாங்க. ஏன்னா அவர் தான் இப்போ கோச், உங்களுக்கு தெரியும். கேட்டாங்க, கேஎல் ராகுல் ஹார்திக் பாண்டியா 2 பேருமே வைஸ் கேப்டன் முதல்ல, ஆனால் இப்போ புது வைஸ் கேப்டன் ரெண்டுத்துக்குமே கில்லை கொண்டு வந்திருக்கீங்க, இது என்ன லாஜிக்கு, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களான்னு கேட்டார். கேட்டார் பாரு ஒரு கேள்வி, அந்த கேள்வி தான். அவர் பதில் சொன்னார், என்னோடய point of view simple and clear. Gautam Gambhir சொன்னது, பிளேயருக்கு ஃப்ரீடம் கொடுப்பேன் நான், வெரி இம்பார்ட்டண்ட்டு. அண்ட் எனக்கு வந்து எப்போதுமே ட்ரெஸ்ஸிங் ரூம் ஹாப்பியாக இருக்கணும். Happy dressing room is happy winning room. Dressing ரூம்னா நிறைய என்னென்னா மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்க சொல்கிறேன், அந்த கிரிக்கெட் பேடு, பேட்டு, பாலு எல்லாம் அங்கே தான் இருக்குது. எக்ஸசைஸ் பண்ணுறது, அங்கே டிஸ்கஷன்லாம் நடக்கும். அதான் கிரவுண்ட் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இருக்கும். அதுதான் ட்ரெஸ்ஸிங் ரூமில் வந்து happy dressing room is winning dressing room. அதான் நம்புறவன். என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, சப்போர்ட் ஸ்டாஃபோட ஹெல்ப்போட செக்யூர் ட்ரெஸ்ஸிங் ரூமாக இருக்கணும் அப்படின்றாரு. செக்யூர் மீன்ஸ் எல்லா பிளேயரும் ஒத்துமையாக இருக்கணும். கண்டிப்பாக இவங்க எல்லாருக்கும் ஃபியூச்சரு எல்லா மேட்சஸும் விளையாடுவீங்கன்னு அர்த்தம். அதனால தான் செக்யூர், உன் பிளேஸ் செக்யூர். அது சொல்லுவார், செக்யூர் ட்ரெஸ்ஸிங் ரூமாக இருக்கணும். எனக்கு I don't want to complicate things. Complication ஆக எனக்கு விருப்பம் இல்லை. ஒரு விஷயத்தை போட்டு குழப்பி ஆராய்ச்சி பேசி, ஏன்னா 4 பேர்கிட்ட 4 விதமாக கேட்டு அதெல்லாம் காம்ப்ளிகேட் பண்ண எனக்கு பிடிக்காது. அண்ட் அதுவும் இல்லாமல் நான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் டீமை எடுத்துகிட்டு போகிறேன். ராகுல் டிராவிட் ஷூஸை ஃபில்அப் பண்ணுறது is not easy and it is very important. And அதுவும் இல்லாமல் இப்போது டெஸ்ட் வேர்ல்ட் கப்லேயும் ஃபைனல் விளாண்டாங்க, ஒன் டே இன்டர்நேஷ்னல் வேர்ல்ட் கப்பில் final, T20 world cup final cup ஜெயிச்சிட்டாருங்க. So அந்த மாதிரி ஸ்பெஷல் டீமு, அதை நான் சக்ஸஸ்ஃபுல் டீமை நான் வழி நடத்தி கொண்டு போகணுன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, கடினமான காரியம்தான் அப்படின்னாங்க. சரி, இன்னொருத்தர் கேட்டால், நெக்ஸ்ட்டு 12 மாதத்தில், நெக்ஸ்ட் 1 இயரில் 10 டெஸ்ட் மேட்ச் இருக்குது, சாம்பியன்ஸ் ட்ராஃபி இருக்குது, எப்படி அதை அப்ரோச் பண்ண போகிறேன்னு கேட்டாங்க. அண்ட் அவர் சொன்னார், அதான் சேலஞ்சு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டார். அவர் கம்மியாக தான் சிரிப்பார். அது சிரிச்சார்னா 1000 அர்த்தம் இருக்கும். ஒரு நைஸாக ஒரு சிரிப்பு, ஒரு ஸ்மைலு.
அதான் challenge. That is challenge. When you take over, மூணு ஃபார்மேட்டும் நான் டேக் ஓவர் பண்ணும் போது எனக்கு தெரியும் நிறையா சேலஞ்சஸ் வரப்போகுதுன்னு. நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். Hopefully we'll do well. நல்லா பண்ணுவோம் நாங்கள் 10 டெஸ்ட் மேட்சும். Looking forward. Jadeja will be important அந்த டெஸ்ட் மேட்ச் ஃபார்மேட்டுக்கெலாம் நைஸாக சொன்னார். ஓகே, ஏன்னா யாராவது ஒருத்தர் அவரை பற்றி கேட்பாங்கன்னு அவருக்கு தெரியும். ஏன்னா அந்த ஸ்ரீலங்கா ரெண்டு சீரீஸ்லையுமே அவர் இல்லை, முதல்ல சொல்லிட்டார். இன்னொருத்தர் கேட்டார், விராட் கோலி, ரோஹித் சர்மா சீனியர்ஸு, இன்னும் எவ்வளோ குவாலிட்டி கிரிக்கெட் இருக்குது அவங்கக்கிட்ட, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. அவங்கக்கிட்ட எவ்வளோ கிரிக்கெட் இருக்குன்னு இவரை கேட்டாங்க. இவர் சொன்னாங்க, சி விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மா உலகில் இருக்கிற எல்லா டீமும் தன் டீமில் வச்சுக்க ஆசைப்படுவாங்க. Any team want them. Big ஸ்டேஜில் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் முடியும்னு உங்களுக்கு நிறைய வாட்டி காமிச்சிட்டாங்க. இந்த வேர்ல்டு கப்லேயே பார்த்துருப்பீங்க what they can do. And அந்த ரெண்டு they both ரெண்டு பேருக்குமே லாட் ஆஃப் கிரிக்கெட் இருக்குன்னு. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி வரப்போகிற சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜனவரியில் இருக்குது பாகிஸ்தானில், சாம்பியன்ஸ் ட்ராஃபி 2025. அப்புறம் ஆஸ்திரேலியாவில் 5 டெஸ்ட்டு, அதுவே போதும் அவங்களுக்கு மோட்டிவேஷனுக்கு, ஃபிட்டாக இருக்கிறதுக்கு. அவங்க கண்டிப்பாக மோட்டிவேட்டடாக தான் இருப்பாங்க. ஃபிட்னஸை மைண்டில் வச்சுக்கிட்டு ஃபிட்டாக இருந்தால் அவங்க 2027 வேர்ல்டு கப் கூட விளையாடலாம், 50 over world cup அப்படின்னு சொன்னார். இது அப் டு தம், எப்படி ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ணுறது அவங்களுக்கு அவங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு ஜடேஜா சொன்னார். எல்லா டீமும் அவங்கள வச்சுக்க ஆசைப்படுவாங்க, நான் ஏன் ஆசைப்படக்கூடாது அப்படின்னு. ஓகே. அண்ட் இன்னொருத்தர் கேட்டார், நீ சொன்ன பிளேயர்ஸ் வந்து கன்சிஸ்டண்ட்டாக எல்லா கேமும் விளாடணும், பிக் அண்ட் சூஸ் இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், சில பேர் எனக்கு பர்சனல் வேலை இருக்குது, நான் துபாய் போகிறேன், நான் இது விளையாடலை, அவங்களுக்கு கல்யாணம், அக்கா வீட்டில் ஃபங்க்ஷனு, அதனால் நான் வரல, இந்த மாதிரி பல மொக்க காரணங்கள்லாம் சொல்லி இந்த கடந்த நிறைய வருஷங்களில் நிறையா சீனியர் பிளேயர், ஏன் ஜூனியர் பிளேயரே வெளில உட்காந்துருக்காங்க விளையாடாமல் அப்படி நீ சொன்ன. ஸோ ரோஹித் சர்மா, விராட் கோலி, பும்ரா இப்போ 3 ஃபார்மேட் எல்லாம் என்ன, அதை பற்றி என்ன சொல்கிற, பிக் அண்ட் சூஸ் கிடையாதுன்னு சொன்னீங்க, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுவியான்னு அவர் சொன்னார். சரி, Bumrah is a different game thing. போலருக்கு எப்போதுமே அவ்வளோ ஈஸி கிடையாது எல்லா ஃபார்மேட்டும் விளையாடுது. பேட்ஸ்மேன் தான் 3 விளையாட முடியும். But as it is Rohit Sharma, Virat Kohli retire ஆகிட்டாங்க T20லேருந்து. அவங்ககிட்ட இருக்கிறது 2 ஃபார்மேட் தான், கண்டிப்பாக 2 ஃபார்மேட் விளையாடுவாங்க. ஃபாஸ்ட் பாலருக்கு தான் நாங்கள் ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது பும்ரா நாங்கள் பார்த்து அவர் ஒரு ரேர் போலர் உலகத்துலேயே, அதை நாங்கள் கேர்ஃபுல்லாக அவர் ஹேண்டில் பண்ணணுன்னாரு. Very good. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், சார் என்ன சொல்லு, 3 டிஃப்ரெண்ட் டீமாக 3 ஃபார்மேட்டுக்கு அப்படின்னு கேட்டார். நம்மளா பதில் சொன்னார் கம்பீர், we Khan சே, நம்மளால சொல்ல முடியாது. As it is Rohit Sharma, Virat Kohli, Jadeja retire ஆகிட்டாங்க, 3 குவாலிட்டி பிளேயர்ஸ் உங்களுக்கு தெரியும் கம்பீர் சொன்னார். And difficult replace them. And அவங்க இந்த 3 ஸ்பாட்டை நாங்கள் ரீப்ளேஸ் பண்ணி தான் ஆகணும் T20யில். ஸோ T20யில் மட்டும்தான் டிரான்சிஷன் நடந்துகிட்ருக்கு. But one day international test மேட்செல்லாம் யார் யார் அவைலபிளாக எல்லாம் விளையாடணும் அப்படின்னு சொன்னார். இதுதான் மொத்தமாக அவர்கிட்ட கேட்டது. அகர்கிட்ட என்ன கேட்டாங்கன்னு அப்புறம் கொண்டு வரேன். அப்புறம் விராட் கோலிக்கும் உனக்கும் உள்ள பிரச்சனை என்ன தான் சால்வ் ஆகிடுச்சா, என்ன பண்ண போகிறேன்னு ஒருத்தர் கேட்டார். அது தனி வீடியோ எடுத்துகிட்டு வரேன். இதுதான் நீங்கள் நினைக்கிறீங்க அந்த இன்டர்வியூ பற்றி. இது இல்லாமல் ஏதாவது சொல்லியிருந்தா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். பரி பார்த்து அதற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.